அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிட மாட்டார். அந்த நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையிலே நிலை பெற்றிருப்பதாக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, காரியம் வாய்க்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலே அநேக திட்டங்களை நீங்கள் வைத்திருப்பீர்கள், சில தீர்மானங்களை எடுத்திருப்பீர்கள், சில பல யோசனைகளோடு இந்த வருடத்தை துவக்கியிருப்பீர்கள். பல திட்டங்கள், பலவிதமான காரியங்கள் உங்கள் எண்ணத்துக்குள், உங்கள் குடும்பத்துக்குள், ஏன் உங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் புதிய விதத்தில் நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருப்பீர்கள். இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் காரியங்களை அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். உங்கள் வழிகளை அவருடைய கரத்தில் ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருங்கள். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அநேக காரியங்களை நீங்கள் சிந்திக்கலாம், அநேக திட்டங்களை நீங்கள் தீட்டலாம், ஆனால் நிறைவேற்றக்கூடியவர் அவரே. அவரால் மாத்திரமே காரியங்களை வாய்க்க பண்ண வைக்க முடியும். அவருடைய கரத்தினால் காரியம் கைகூடி வரும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்றுதான், அவர் பேரில் நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் தேவன் உண்மையுள்ளவர், தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையானதை கொடுக்கக்கூடியவர். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதில் பிரியம் கொண்டிருக்கிறார். அவருடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுவதில் அவர் ஆவலுள்ளவராய் இருக்கிறார். அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகளை எல்லாம் உனக்கு நிறைவேற்றுவாராக என்று இருபதாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? எப்படி நம்முடைய யோசனைகள், நம்முடைய திட்டங்கள், நம்முடைய தீர்மானங்கள் நிறைவேறும் தெரியுமா? எல்லாவற்றையும் அவருடைய கரத்தில், அவருடைய பலத்த கரத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். அவர் பார்த்து கொள்ளுவார், கட்டாயம் நிறைவேற்றுவார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நெகேமியா என்கிற ஒரு மனிதன் எருசலேமிலே அலங்கம் இடிந்து போயிருந்த அந்த வேளையிலே அவன் ராஜாவினிடத்தில் கேட்டு பல உத்தரவுகளை பெற்றுக்கொண்டு போனாலும் அங்கே இருக்கிற சூழ்நிலை, அங்கே இருக்கிற மனிதர்கள் யாரும் அவனுக்கு ஆதரவாக இல்லை. ஒரு சிலர் அவனுக்கு எதிராக ஏளனமாக பேச ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அவன் சொன்ன வார்த்தை, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார். அதே நம்பிக்கையோடு நீங்களும் இந்த நாளை துவக்குங்கள். உங்கள் திட்டங்கள், உங்கள் தீர்மானங்கள், உங்கள் யோசனைகள், உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் அவருடைய பலத்த கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு அவர் மேல் நம்பிக்கையா இருங்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அவர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்கள் குடும்பம், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய வேலைத்துறை, எல்லா காரியங்களையும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுத்து விடுங்கள். எல்லாவற்றிலும் அவரே உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவார். சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருந்து எல்லாவற்றையும் சரியாய் வாய்க்க பண்ணுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகள் பிடித்து கொண்டு என் மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஆண்டவருடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், வழியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி எல்லோரும் திறந்த மனதோடு உம்முடைய கரத்தில் தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். நீரே அவர்கள் காரியங்களை ஜெயமாய் முடித்து தருவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமேன்.